Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல வினுஷா வந்து அர்ச்சனா கிட்ட சண்டை போடுற மாதிரி ஒரு promo வை கட் பண்ணி போட்டுக்கானுங்க. இந்த promo வை பொறுத்தளவுல வினுஷா அர்ச்சனா கிட்ட என்ன கேக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கும் நிக்சனுக்கும் இடையில ஒரு பிரச்சனை வரும்போது என்னோட பேரை பயன்படுத்தி நீங்க நிக்சனை டார்கெட் பண்ணீங்க, அந்த நேரம் பண்ண வேலையை அதுக்கு முன்னாடியே நீங்க பண்ணிருக்க வேண்டியது தானே அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க. அதுக்கு அர்ச்சனா என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த விஷயத்த பேசினா அவனுக்கு கோவம் வரும் அப்படிங்கிறது தெரியும், அதுக்கு முந்தின நாள் தான் என்கிட்ட அவன் சண்டை போட்டிருந்தான், என்ன கோவப்படுத்தி பார்த்துட்டுல நானும் உன்னை கோவப்படுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சின்ன புள்ளத்தனமா அந்த பிரச்சனையை நான் இழுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா சொல்றாங்க. அந்த இடத்துல வினுஷா இன்னொன்னு சொல்றாங்க, இதுக்கு முன்னாடியே நீங்க வந்த புதுசுல நிக்சன் கிட்ட ஒரு விஷயம் சொன்னீங்க, அதாவது நீ பண்ணது தப்பு தாண்டா, இருந்தாலும் மன்னிப்பு கேட்டுரு, மக்கள் வந்து அதை காலப்போக்குல மறந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, இது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வினுஷா சொல்றாங்க. அதுக்கு அர்ச்சனாவை பொறுத்தளவுல சின்ன பையன் ரொம்பவே பயந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல வினுஷா வந்து அவனுக்கும் எனக்கும் ஒரு வயசு தான் வித்தியாசம், அவன் சின்ன பையன்லாம் கிடையாது, அது மட்டும் இல்லாம அந்த பிரச்சனை எப்படி முடியும், அதனால பாதிக்கப்பட்டது நான் தான் அப்படிங்கிற கேள்வியை கேட்கறாங்க. இதுதான் இந்த promo ங்க. அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல வினுஷாவுக்கு என்ன கோவம் அப்படின்னு பார்த்தோம்னா, வந்த புதுசுல என்னை பத்தி நிக்சன் அசிங்கமா பேசுனதை பத்தி பேசுனீங்க, ஆனா அந்த இடத்துல நீங்க அவனை கண்டிக்கவே இல்ல, விடுறா மன்னிப்பு கேட்டு மக்கள் மறந்துருவாங்க காலப்போக்குல அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படிங்கறது தான் அவங்களோட வாதமா இருக்குது. உண்மையாவே அன்னைக்கான எபிசோட்ல நம்மளுமே அர்ச்சனா கிட்ட அதை தான் சொன்னோம், இந்த பொறுக்கி பண்ண வேலைகளை யாரு மன்னிப்பாங்க, நீங்க எதுக்காக நிக்சனுக்கு சொம்பு தூக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருந்தோம். அந்த வகையில அர்ச்சனா அந்த இடத்துல பேசுனது தவறு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல வினுஷாவுக்கு நடந்த அநீதியை முதல் முதல்ல தட்டி கேட்டது அப்படின்னா அர்ச்சனா தான். அதையும் யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. வினுஷாவை பொறுத்தளவுல வெளியே போனதுக்கு அப்புறமா வருத்தப்பட்டு நிறையவே கமெண்ட் எல்லாமே போட்டாங்க. ஆனா விஜய் டிவியா இருக்கட்டும் கமலா இருக்கட்டும் அதை கண்டுக்கவே இல்லை. அதே நேரத்துல வைல்ட் கார்டா வந்த அர்ச்சனா தான், நீ வந்து வினுஷாவை இப்படிலாம் பேசிருக்கடா, இதெல்லாம் ரொம்ப தப்பு, எனக்கும் உன்ன பிடிக்கும், நீ நல்ல பையன், தேவையில்லாம வார்த்தை விட்டுட்ட, மன்னிப்பு கேட்டு மக்கள் மறந்துடுவாங்க அப்படிங்கிற வார்த்தைகளை யூஸ் பண்ணாங்க. இதுதான் இந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாமா டிவியை பொறுத்தளவுல மாயாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அர்ச்சனாவை டீஃப்ரேம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இல்ல மாமா டிவி, நீங்களாடா இந்த பிரச்சனையை இழுத்தீங்க, அர்ச்சனா இந்த பிரச்சனையை ஓபன் பண்ணதுனாலதான் நீங்க அந்த ஸ்கிரீன்லயே இவன் பேசுனதை போட்டு காட்டுனீங்க. நிக்சன் பிரச்சனையை பொறுத்தளவுல நிக்சனை சேஃப் கார்ட் பண்ணி காப்பாத்துனது இந்த மாமா டிவி தான். நிக்சன் பண்ண பொறுக்கித்தனத்துக்கு எல்லையே கிடையாது. அந்த அளவு கேவலமா கேடுகட்ட வேலைகளை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு இருந்தான். அவனை ஒவ்வொரு வாரமும் Eviction ல இருந்து காப்பாத்தி மாமா வேலை பார்த்தது இந்த மாமா டிவி தான். அதே நேரத்துல இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற கமல் வந்து இத பத்தி எந்த ஒரு இடத்துலயுமே அவர் பேசவே இல்லை. அதே நேரத்துல விமன் சேஃப்டியை காரணமா வச்சு பிரதீப் மேல பழிய தூக்கி வெளியே போட்டாரு இந்த யோகியரு. ஆனா பல இடங்கள்ல நிக்சன் அப்படிங்கிற பொறுக்கிக்கு முட்டு கொடுத்ததே கமல் தான். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல அர்ச்சனாவை நீங்க ஒரு தப்பான எண்ணமா காட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நடக்காதுப்பா. சீசன் முடிய போகுது. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல பிரதீப்புக்கு எதிராக ரெட் கார்டு தூக்குன கேவலமான போட்டியாளர்கள் டைட்டில் வின்னரா வரக்கூடாது அப்படிங்கறத எங்களோட எண்ணம். அதனால என்னோட சப்போர்ட் எப்பவுமே அர்ச்சனாவுக்கு தான். வேற தினேஷ் ஜெயிச்சாலும் ஓகே தான், ஆனா தினேஷுக்கு அந்த அளவு சப்போர்ட் கிடையாது. நம்ம ஓட்டு போட்டு நம்ம ஓட்டு செல்லா ஓட்டாயி மாயா டைட்டில் வின்னர் ஆகிறத நான் விரும்பல.
என்ன பொறுத்தளவுல என்னோட சப்போர்ட் அர்ச்சனாவுக்கு, உங்களோட சப்போர்ட் யாருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.